Nails done. Girls with their nails done. I think girls with their nails done now.
Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. வர இருக்கக்கூடிய group four and group two two A தேர்வை அணுக ரெடியாக இருந்துக்கோங்க. இந்த தேர்வு வருகிற ஆக்சுவலாக ஏப்ரல் மாதம் குரூப் ஃபோரும் அடுத்தடுத்த மாதங்களில் குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான கால்ஃபர் ஆல்ரெடி வந்து போன வருடமே சொல்லிட்டாங்க. இந்தந்த மாதம் இந்தந்த தேதியில் கால்ஃபர் வரும்போது எக்ஸாம் நடக்கும் போது ஓகே. அப்போ அதை முன்னிறுத்து நம்மளுடைய சென்னை ஐஏஎஸ் அகாடமியில் வருகிற இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் தேதி ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் நம்மளுடைய அகாடமியில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, இப்போ இந்த டெமோ கிளாஸ் எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் குரூப் ஃபோர்னா எனக்கு என்னன்னே தெரியல சார், இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நான் புதுசாக வந்திருக்கிறேன், எனக்கு எப்படி படிக்கணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேங்களா, இது இது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலை, இல்லை நான் இப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், நான் காலேஜ் படிக்கும்போது இது படிக்கலாம், ஓகேங்களா. இந்த மாதிரி எல்லா தரப்பு மாணவர்களும் இந்த ஒரு செஷனை நீங்கள் ஃப்ரீயாக அட்டன் பண்ணிக்கலாம். இது டெமோ கிளாஸ்லேயே உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ், அதுக்கப்புறம் இந்த மொத்த பேட்ச் எப்படி போகும்போது, அதே மாதிரி ஒரு குரூப் ஃபோர் தேர்வை எளிமையான முறையில் முதல் அட்டம்ப்ட் எப்படி கிளியர் பண்ணணும், இந்த எல்லா கைட்லைன்ஸும் இன்னைக்கு நீங்கள் வந்து அந்த டேட்டில் வந்து நீங்கள் அணுகலாம். ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்பதிவு கம்பல்சரி. இது வந்து யாரெல்லாம் வரணும் நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் முக்கியம். ஓகேங்களா. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நினைக்கக்கூடிய மாணவர்கள் nine zero four three two double one four double one என்ற நம்பருக்கோ அல்லது nine three six three seven zero one five double one என்ற நம்பருக்கோ நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப் டெக்ஸ்ட்டோ அல்லது கால் பண்ணி உங்களுடைய நேம், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இந்த குரூப் ஃபோர் தேர்வு ஒரு நல்லபடியாக எளிமையான முறையில் வேக வேகமாக, அதுவும் கடந்த ஒரு வருடங்களாக டிஎன்பிஎஸ்சியுடைய ப்ராசஸ் கம்பேர் மொதல் கம்பேர் பண்ணுறதோட இப்போ வேக வேகமாக இருக்குது. அப்போ சீக்கிரமாக இந்த அட்டம்ப்ட்லேயே வேலையை வாங்கிட்டு எளிமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே நம்ம அரசு வேலையில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த குரூப் ஃபோரில் நமக்கு அமையும். ஓகேங்களா. அதனால இந்த டெமோ கிளாஸை அட்டன் பண்ணி எல்லாருமே பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகேங்களா. Thank you. முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த ஒரு டெமோ கிளாஸில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு இலவசமான ஒரு சின்ன ஒரு மெட்டீரியல் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா. அதுவும் நான் சொல்ல விரும்புகிறேன். Thank you.